ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் முதல் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மேச ராசி நேயர்கள் அனைவருக்கும் பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி அமாவாசை நடக்க இருக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மேசராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் மேசராசி நேயர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத ஆசை ஏதாவது இருந்தால் அதை வேண்டதெல்லாம் நினைத்து நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக கூடிய விரைவில் நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கும்பத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் மாசி மாதத்தில் மேச ராசி அன்பர்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாகவே மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஓப்பன் டாக்காக இருப்பாங்க. மனசில் ஒன்று வெளியே ஒன்று அப்படின்னு அவங்க காமிச்சிக்கவே மாட்டாங்க. மற்றவங்களுக்கு அவங்க கேட்குற உதவி, அதாவது ஒருத்தங்க இப்போ எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க நம்மக்கிட்ட ஏதாவது உதவி கேட்பாங்களா அப்படின்னு அவங்க வந்து காத்து கொண்டே இருப்பாங்க. ஒரு உதவி கேட்டுட்டாங்க அப்படின்னா டக்குன்னு போய் அவங்களுக்கு அந்த உதவி செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது மேசராசினியர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம் படைத்தவர்களாக இவங்க இருப்பாங்க. எந்த விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்கவே மாட்டாங்க. அவ்வளவு சீக்கிரம் இந்த மேசராசினியர்களுக்கு கோபம் அப்படிங்கிறது வரவே வராது. அதே கோபம் வந்துருச்சு அப்படின்னா அது அவங்களால அடக்கி கொள்ள முடியாத அளவுக்கு பெரிய அளவில் கோபமாக தான் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மேசராசி அன்பர்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவங்க சுற்றிக்கிறவங்கள சந்தோஷமாக தான் முக்கியமாக வச்சுக்குவாங்க. அவங்க எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணுற விதம் அப்படிங்கிறது ரொம்ப காமெடி சென்ஸாக தான் இருக்கும். எது சீரியஸான விஷயமா இருந்தால் கூட அதை நேக்காக வந்து எப்படி புரிய வைக்கணும், என்ன மாதிரி புரிய வைக்கணும் அப்படிங்கிற டேலண்ட் வந்து மேசராசி நேயர்களுக்கு நார்மலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேசராசி அப்படிங்கிறது எப்படி ராசியில் வந்து முதல் ராசியாக இருக்குதோ அதே மாதிரி தான் அவங்க வேலை செய்கிற இடத்துலையும் சரி மற்ற இடத்துலையும் சரி முதன்மை இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற ஆசை ரொம்பவே இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இப்படிப்பட்ட மேசராசி நேயர்கள் அனைவருக்கும் அமாவாசைக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் மேசராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது இடத்துல குரு, ராசிக்கு மூன்றாவது இடத்துல செவ்வாய் வக்கர நிலையில இருக்கிறாங்க. மேலும் தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாவது இடத்துல செவ்வாய் வக்கரமாக இருக்காரு. மேலும் ஆறாவது இடத்துல கேது பகவான் இருக்காரு. லாபஸ்தானமான 11வது இடத்துல சனி, புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரகங்கள் இருக்கு. மேலும் விரயஸ்தானமான 12வது இடத்துல சுக்கிரன் மற்றும் ராகு இணையறாங்க. அதே போல சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறாரு. அதனால உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நிறைய விதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் லாபஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மேலும் மாசி மாதம் 12ஆம் தேதி, அதாவது 24/2/2025 ராசி அதிபதியான செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைய போறாரு. இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாசி மாதம் 15ஆம் தேதி, அதாவது 27/2/2025 புதன் பெயர்ச்சி நடக்க இருக்கு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசியில புதன் நீச்சமாக போறாரு. மேலும் அங்கு சுக்கிரன் உச்சத்தில் இருப்பதோடு மட்டுமல்லாமல் பரிவர்த்தனையும் நடப்பதால நீச்சபங்க ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் மாசி மாதம் 17ஆம் தேதி, அதாவது 1/3/2025 சுக்கிர பகவான் வக்கரமாக போறாரு. மேலும் சூரிய பகவான் 11வது இடத்துல இருந்து சனி பகவானை அஸ்தமனம் செய்வதால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் மனதுக்கு பிடித்த காரியங்கள் அனைத்துமே நடக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு இருந்து வந்த திருமண தடைகள் நீங்கி திருமண வாய்ப்புகள் கைகூடி வரப்போகுது. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வீடு, வாகன விஷயங்கள்ல நீங்க திட்டமிட்டவை நிறைவேற வாய்ப்பு அப்படிங்கிறது ஜாஸ்தியாக அமைஞ்சிருக்கு. மேலும் குழந்தைகளின் செயல்களால் மதிப்பு மரியாதையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பங்கு சந்தை சம்பந்தப்பட்ட காரியங்களில் முதலீட்டில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசு துறைகளோடு இணைந்து கான்ட்ராக்ட் எடுத்து பணியாற்றி வருபவர்களுக்கு நல்ல யோகம் கிடைக்க போகுது. நிலம் வாங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நிலத்தில் செய்யும் முதலீடு நல்ல லாபத்தை கொடுக்கும். மேலும் சூரிய பகவான் 11வது இடத்துல இருந்தால் அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகும். மேலும் உங்களின் வேலைக்கு நீங்களே இறங்கி முயற்சி செய்தால் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சோர்வடைந்தால் வெற்றி கிடைக்காது. செவ்வாய் வக்கரமாக இருப்பதால் பிடிவாதம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மேலும் காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் நீங்கும். உங்களின் தொலைந்து போன ஆவணங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் புதிய மாற்றங்களை தேர்வு செய்யாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமா உங்களுக்கு பார்க்கப்படுதுங்க. மேலும் அக்கம் பக்கத்தினரிடம் கவனமாக பேசி பழக வேண்டும். கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. மாத இறுதிக்கு மேலே தன்னம்பிக்கை அதிகரித்து நிதானம் பிறக்கும். பணியிடத்துல சிறு சிறு சங்கடங்கள் வந்து செல்லும். பணி சுமை அதிகரிக்கும். அதே நேரத்தில் வருவாய் நன்கு அதிகரிக்கும்.
சேமிப்பிலும் சரி அதிக கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையால நற்பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் பார்ட்னர்களுடன் வீண் விவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. வெளிநாடு வெளி மாநில பயணங்களால் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். வீண் விரயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு. அதனால பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். மன நிம்மதிக்கு அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றினால் சங்கடங்கள் நீங்கி சாதனை படைப்பீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடும். சுப காரியங்களை கலந்து கொள்ள வேண்டிய வரக்கூடும். புண்ணிய காரியங்களை ஈடுபட நேரிடும். பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக இருக்கும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் கைக்கூடி வரும். எந்த காரியங்களை சிறப்பாக செய்து முடித்து அடுத்தவர்களின் பாராட்டுகளை பெறும் நிலை ஏற்படும். எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். ஆன்மீக பயணங்கள் செல்ல எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே நல்ல பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளை காண்பதில் ஆர்வம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பணவரத்து அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலமாக ஆதாயம் உண்டாகும். நட்பு மூலமாக அனுகூலம் பிறக்கும். மேலும் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் துணிச்சலும் அதிகரிக்கும். கலைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். அடுத்தவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனை அதிபதியாக கொண்ட கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு எந்த ஒரு விஷயத்திலையும் செய்வதற்கு முன் அதனை ஆராய்ந்து ஆழ்ந்து யோசித்து அதுக்கப்புறம் செய்வது நல்லது. உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பணியிடத்துல கூடுதல் பணி சுமை உண்டாகவும் வாய்ப்பு இருக்கு. மேலும் தேவையற்ற பயணங்கள், அலைச்சல்கள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். உங்களின் நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்கும். வீடு வாகனம் வாங்கும் முயற்சிகள் இருந்தால் அதில் சாதகமான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் உங்களின் செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் காணப்படுவீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய சேமிப்புகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் எந்த ஒரு புதிய முதலீட்டிலையும் இறங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் ராசி சக்கரத்தில் முதல் ராசி இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த அமாவாசைக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் மாறப்போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் முழு விவரமாக இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போங்க. இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்துட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.